அறிமுக நடிகராகவும் வந்திருக்காரு எனக்கு இந்த படத்தில் வந்து கர்ணான்ற ஒரு கேரக்டர் கொடுத்தாரு ஸோ அதுக்கு நன்றியாக நன்றி கடன்பட்டிருக்கேன் நான் தம்பி ஒரு மாஸ்ரவிக்கும் ஸோ எழுத்தாருக்கும் தயாரிப்பாளருக்கும் மற்றும் கேமராமேன் ராஜதுரைக்கும் மேலும் வந்து நான் உங்களில் ஒருவன் தான் ஸோ எங்கள் தான் ஒரு ஒரு புது முயற்சியாக தான் இந்த தான் பண்ணிகிட்ருக்கோம் இந்த படத்தை வந்து நீங்கள் மக்களிடம் எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை கடமெல்லாம் அதை அதாவது என்னோடய ஆசை அது நீங்கள் சேர்க்கணும் அதே மாதிரி மக்கள் வந்து இதை பா இது நிறையா திரைப்பட இதில் வந்து தேட்டரில் வந்து பார்க்குறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்கள் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த ஓடிடி அதெல்லாம் இருக்குது ஸோ அதெல்லாம் திருக்குது இது இல்லாமல் நேரடியாக பார்க்குறது தூண்டுறதில் நீங்கள் தான் கொடுக்கணும் இந்த படத்தை பற்றி எடுத்து சொல்லி அனைவருக்கும் வணக்கம் நன்றி வந்து நாங்கள் எனக்கு வந்து எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள் படம் பண்ணுற நேரம் வரைக்கும் எங்களுக்கு டைம் போகிறதே கிடையாது எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க சூப்பர் சூப்பராக மாஸ்டர் அது மாதிரி இருந்தாங்க ரெடி வந்து என்னோடய பிரதமர் வந்து ஜேரக்ட் பண்ணுவேன் எனக்கு படம் நாங்கள் வந்து உங்களெல்லாம் நம்பி பண்ணியிருக்கிறோம் இதுதான் அடுத்த ஸ்டெஷ்லுக்கு எங்களுக்கு எங்களுக்கும் படத்தையும் போட்டு எல்லாருக்கும் எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் மாஸ் ரவி என்னுடைய முதல் படம் காத்து வாக்கில் ஒரு காதல் ஒரு படத்தை நடிச்சிருக்கேன் நல்லா டேரக்ட் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த படத்துக்கு வாய்ப்பு அளித்த என்னுடைய அண்ணன் பெயர் பள்ளி எனக்கு இந்த நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமாக இந்த படத்துடைய அரை நேரம் கிளைமேக்ஸை தயவுசேருந்து யாரும் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றத ரீல் பண்ணாமல் எழுதிங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் ஏன்னா அதுதான் நான் பெருசாக நம்பியிருக்கேன் அந்த இந்த படத்துடைய ஒரு அடுத்த கடுத்து கொண்டு போகணுண்டு ஸோ மக்கள் மக்கள்கிட்ட சேர்க்குறதுக்கு நீங்கள் தான் எங்கள் உங்கள்ள ஒருத்தனாக இருந்து இங்கே வந்து நிற்கிறதுக்கே எனக்கு ஒரு பத்தொம்பது வருஷம் இந்த ஆகிடுச்சி ஸோ இதே பிரசலு எல்லாேருமே நான் என்ன நிறைய பேருக்கு தெரியும் வழியோடு தான் இந்த இடத்துல நின்றுட்டுருக்கோம் ஸோ உங்களை நம்பி மட்டும்தான் இந்த இந்த இடத்துல வந்து தைரியமாக நிற்கிறோன்னா நீங்கள் இந்த படத்தை அடுத்தக்கடுத்து கொண்டு தான் ஏன்னா நீங்கள் எப்போதுமே சேர்த்த படம் தான் நீங்கள் எவ்வளோ பெரிய வெற்றியாக எடுக்குது அந்த ஒரு நம்பிக்கை அதில் கடந்து இருக்குது உங்களுக்கு எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு எல்லாருமே சொன்னது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தயவு சேர்ந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஸோ எனக்கு என் தீம் தீரான சூப்பர் சூப்பரை மாஸ்டர்லேருந்து எல்லாருமே என்ன கூட இருக்கிற எல்லாரும் கருணாநிலருந்து அந்த வந்து எல்லாருமே எனக்கு குருநாதர் டேரக்டர் சுப்ரமணிய சிவா சார்ந்து எனக்கு இவ்வளோ தான் நிற்கிறதுக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்கிறேன் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ கரெக்ட் சார் காத்துவாக்கல ரெண்டு காதல் இதான் ஒரு படமோ காத்துவாக்கல ஒரு காதல் என்ன என்ன அண்ணா டைட்டில் நல்லா இருக்கு அதே டைட்டில் வச்சிருக்கீங்க ஒரு காதல் படத்துல ரெண்டு காதல் இருக்கு என்னன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து சார் 2019 ல வந்து இது ஒரு சின்ன ஒரு பைலட்ட தான் எடுத்தேன் ஒரு ப்ரொடியூசருக்கு அப்ரோச் பண்ணுறதுக்காக ஒரு இருபது நிமிஷம் கதையாக அப்படியே நான் அந்த ஃபஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணி நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டீங்க நல்லா வந்துருக்கு அதுக்கப்புறம் கொரோனா வந்துடுச்சு என்னுடைய அதுக்கப்புறம் தான் கதையை எழுதி ரெடி பண்ணி ஃபுல் படத்தை தயாரிப்பாளர் எழில சார்கிட்ட இந்த கதையை சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த படம் சாப்பிட்டாயிடுச்சி ஸோ அதனால் தமது மது முதல் டைட்டில் நாங்கள் தான் வச்சோம்

இல்லை சார் இப்போ வந்து நாங்கள் இந்த கதையில ரெண்டு ஹீரோன் இருக்காங்க அவங்க பேர் லட்சுமி பிரியா அவங்க வந்து என்கிட்ட வரும்போது நல்ல கோப்ரேட் பண்ண ஆயிடுச்சு அந்த கிளைமேட்ஸ் பார்த்தீங்களே ஒரு த்ரீ டேஸ் அந்த தண்ணிக்குள்ளே எடுத்தோம் ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு ரொம்ப ஆனஸ்ட்டா ரொம்ப சப்போர்ட் பண்ண ஹீரோன் தான் அவங்க அவங்களாம் நான் வந்து நடிக்கும் போது எந்த ஒரு எனக்கு தொந்தரவு கொடுக்கல அவங்க ரொம்ப கோப்ரேட் பண்ணாங்க உண்மையிலேயே வந்து ஒரு ஃபேமிலி ஒருத்தர் தான் இருந்தாங்க சரி என்ன காரணம்னு தெரியல படம் முடிச்சுட்டு ப்ரொமோஷன் பண்ணும்போது அவங்க கூப்பிட்டா வரல சம்மந்தம் இல்லைன்னு போயிட் பண்ணியிருக்காங்க ரொம்ப அது மனசுக்கு ரொம்ப வழியாக இருக்குது ஏன்னா இங்கே நடிச்ச ஆர்டிஸ்ட்லாம் ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்றதே பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது சார் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சார் கஷ்டமாக இருக்குது ஏன்னா அடுத்த படத்துக்கு நடிச்சா பரவாயில்ல சீரியலுக்கு இவ்வளோ பில்ட் எப்படி சரி எப்படின்னு சொல்ல முடியாது சரிண்ணா

ஸோ அதுக்கப்புறம் அண்ணன் வந்து இந்த படத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக தானே இருக்காது உங்களுக்கு ப்ரொமோஷனாக தான் சொல்லிட்டு வேறு என்ன பண்ண ஹெல்ப் பண்ணுமா சொல்கிறோம் நான் பண்ணுறேன்னா சொன்னார் ஸோ அதில் எந்த கருத்து வைப்பார் கிடையாது இப்போ படம் ரிலீஸ் ஆக போகுது இல்லையா சார் இப்போ படம் ரிலீஸ் ஆக போகுது இப்போ விஜய் சேதுபதி பார்த்து ஏதாவது படம் பார்த்து சொல்லி ப்ரமோஷன் எதனா கேட்குங்களா இல்லை சார் ஐடியா எதனா இருக்கா முயற்சி பண்ணுறேன் சார் அண்ணன் பிஸியாக இருக்காரு ஆனால் மீட் மீட் பண்ணுறதுக்கான முயற்சிக்கு பண்ணிட்டு அது வேற இது வேறு ஒரு வாயில் சொன்னால் கண்டிப்பாக சார் கண்டிப்பாக சார் ஆசைப்படுறோம் யோகி பாபு வந்து ரொம்ப நாளும் பழக்கம் இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஸ்லாம் சொல்ல மாட்டார் இந்த படத்துக்கு சொன்ன இன்னும் காரணம் ரைட்டாக இல்லை சார் நான் அண்ணன் யோகிபாபு அண்ணா வந்து இந்த படத்தில் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சார் ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவர் கூட நான் பயணித்திருக்கேன் அந்த நட்பின் பிரகாரம் தம்பிக்கு வந்து உதவணுன்ற ஒரு எண்ணத்தால் தான் எனக்கு இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிலிருந்து இப்போ படத்துக்கு ரிலீஸுக்கு ப்ரோமோ வரைக்கும் வயசுலேருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாரு சரி கூட ஒரு ரெண்டு டூ டேஸ் மாதிரி பேசினார்

இல்லை இந்த கருத்து வெறும் சினிமா நடிகர்கள்கிட்ட மட்டுமே கேட்கறதை நிறுத்திட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த நாட்டை ஆளுற முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இன்னும் அதிகாரிகள் இன்னும் அரசியல்வாதிகள் அவங்கக்கிட்ட கேளுங்கள் சினிமா நடிகர்கிட்ட என்ன இருக்குது சினிமா நடிகர் என்ன இருக்குது நடிகர் நான் ஆனால் நாட்டு ஆளுறவங்ககிட்ட கேட்கணும் இந்த சாதி இருக்கணுமா வேணாமா இந்த சாதி முறை இருக்கு நல்லதா கெட்டதா அரசியல் தேவையா தேவையிட்ட அரசியல் எது இன்றைக்கி எல்லா இடத்துக்கும் கரண்ட்டு கரண்ட் இல்லாத கிராமத்துக்கு கரண்ட் வேணுன்றாங்க கரண்ட்டாக போயிடுச்சுன்றாங்க பள்ளிக்கூட கல்வி வந்துடுச்சுன்றாங்க எல்லாமே கிடைக்குது இந்த அரசால் எல்லாமே கிடைக்குது

கேள்வியெல்லாம் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் எங்களை கேட்டு வைக்கிறத விட இது வன்முறைகள் தான் அதிகமாக விடிக்குது இப்போ நான் எஸ்கார்டோடவோ இல்லை நாலு நான் சுற்றுவாங்க கிடையாது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு இது தொடர்ந்து வந்து அரசியல் அரசியல் தளத்தில் இருக்கிறவங்கள அரசியல் தளத்தில் இயங்குறவங்களா கேட்கணும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களா கேட்க பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய கேள்வி அவங்க பதில் சொல்லணும் கண்டிப்பாக இது வந்து ஒழிக்கப்பட வேண்டிய வேலை சாதிய சமூகமாக இங்கே வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது சமூக நீதி தான் பேணி காக்கணும் இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்துருவது தெரியாது ஆனால் சமூக நீதியோடு தான் நம்ம எல்லாருமே இங்கே ஒன்றா சேர்ந்து நிற்கிறோம் ஒன்றா சாப்பிட்றோம் ஒன்றா பழகுறோம் ஆனால் ஒரு திருமணன் வரும்போது உறவுன்னு வரும்போது அங்கே ஒரு சாதி வந்துடுது எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துடுது அது ஒழிச்சிட்டோம்னா இன்னும் நல்லா நம்மளா தமிழர்கள்னு சொல்கிறோம் இனமாக சேர்ந்துருக்கோமே தவிர இனமாக சேர்ந்துருக்கிறோமா சாதியாக தான் இருக்கிறோம் என்ன யாரும் வெளியில் இருக்கிறவங்க கொல்ல உன்ன யாரும் வெளியில் இருக்கிறவங்க அடியில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே தான் எல்லா வேலையும் நடக்குது அப்போ அது அது பேணி காக்கணும்னா அதுக்கான வேலைகள்லாம் அரசு செய்யணும் அது தொடர்ச்சி ஆரம்ப கல்வியிலிருந்து ஆரம்பிக்கணும் அரசு எல்லா இடத்துலையும் அந்த அந்த வேலைகளை செய்யணும்னு நான் சொல்கிறேன் கேட்கணும்னு சொன்னீங்க சினிமா துறையில்தான் ஒரு அரசியல் கட்சி பெரிய இயக்கமாக ஒருத்தர் இறங்கிட்டார் இயக்கத்திலேருந்து நீங்க ஆமாம் அவர் அவர் கேள்வி கேட்கலாம் அவர் வந்து பதில் சொல்லணும் கண்டிப்பாக அவருக்கான குறிப்பு இருக்குது அவர் வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு வந்து பதில் சொல்லணும்

நாம வேலை தான் செஞ்சிருக்கோம் அத பார்த்து நீதான் தான் சொல்லணும் எல்லா டிராவல் பண்ணி எப்படி இருந்தது படம் ஃபுல்லா அவரே டிராவல் அவதான் புத்தி பத்தியே சொல்றாரு இப்போ போனா விஷயம் நல்லதா இருக்கும் நம்ம முன்னேறலாம்னு நல்லதா இருந்தது அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு நம்ம கேட்கறோம் அவர் டைரக்டரா ஒரு விஷயம் சொல்லும் போது கேட்கறோம் தப்பு ரைட் இருக்கும் போது அவர்கிட்ட எடுத்து சொல்றோம் படத்துல கூட நிறைய தவறுகள் இருந்தா நான் நேரா போய் சொல்லுவேன் இது தப்பா இருக்குது ரவியை கொஞ்சம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன் தப்பா இல்லைன்னா அதையும் நான் இது பண்ணிக்கலாம் நினைக்க வச்சிருக்கீங்க ஒரு பெரிய வக்கீல்

சக்சஸ் எல்லாமே சேர்ந்து என்னுடைய சக்சஸ் அதில் ஒழிஞ்சிட்டு அண்ணா இயக்குனர் அண்ணா இயக்குநருக்கும் தீனானந்த ரெண்டு பேருக்கும் சேர்த்த கேள்வி சென்னையில் வந்து சென்னை பூர்வகுடி மக்களை வந்து நீங்கள் வந்து வெறும் வன்முறை வன்முறையாளர்கள்ங்கிற மாதிரியே சித்தரித்து நிறைய படங்கள் காட்டிகிட்டு இருக்கீங்க அது எப்படி நான் நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க என்ன பண்ணுது வயிறுன்னு ஒன்று இருக்குதா ஒரிஜினல் வயிறு இல்லாட்டா உலகல் ஏது விளையாட்டா வயிறு சா சாப்பிடணும் நான் போய் வேலை செய்கிறவங்ககிட்ட போய் என்னையா அந்த படம் நடிக்க வைக்கிறேன் நான் கேட்க கேட்டு வெளியே வர முடியுமா எத்தனை படத்தில் அந்த மாதிரி கேட்டு வருது வேலைக்கு போடுங்க நான் அப்படிதான் டேரக்டர் கூப்பிட்றாங்க வந்து நடிகைன்றாங்க நம்ம போய் நடிச்சிட்டு வரோம் நம்ம என்ன பதில் சொல்ல முடியும் இந்த படத்தில் இல்லை இல்லை சார் இந்த படத்தில் நார்த்து மெட்ராஸ்ன்னு காமிக்கல அதாவது அங்க இருக்கிற ஒரு சில பேர் இங்க எல்லாமே நார்த்து மெட்ராஸ்ல வந்து இல்லை சார் இங்க வெளியூர்லேருந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல எத்தனையோ கிராமம் எத்தனையோ சென்னை அதர் ஸ்டேட்ல இருந்துலாம் வந்து இங்க இருக்காங்க எல்லாம் நல்லா தமிழ் பேசுறாங்க அதனால பண்ற பைப்லாம் நார்த்து மெட்ராஸ் கிடையாதுல

சென்னையிலேருந்து ஒருத்தர் ஒரு டேரக்டர் வந்து ஒரு படம் பண்ணான்னா அந்த மண்ணனுடைய வேல்யூ என்ன அந்த வே அந்த அவனுடைய வலிமை என்ன வழி என்னன்னு வந்து சொல்லுவான் புதுசாக எல்லாம் அதுக்கு வெற்றி மாறனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எந்த டேரக்டராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் நார்த் மட்ராஸுக்கு வந்து அங்கே இருக்கிறத தெரிஞ்சுன்னு ஒரு ஒரு முகத்தை தெரிஞ்சுன்னு தான் அவங்க படம் பண்ணுறாங்க ஒரு குறிப்பாக அந்த அந்த வாழ்வியல் வந்து படம் பண்ணுறதுக்கு அங்கே பல்வேறு வழிகள் இருக்குது அந்த உட்காந்து பேசுகிறேன் அங்கேருந்து ஒருத்தர் வந்து சொல்லணும் அது சொல்லாத வரைக்கும் இது நடந்துக்கிட்டு தான் சார் இருக்கும் அதுக்கு பதில் சொல்ல முடியாது வெளியிலேருந்து வரவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியாது அவங்க ஒரு பார்வையில் வருவாங்கல்ல ஒரு கேங்ஸ்டர் இருப்பான் இங்கேருந்து ஒரு ரவி இருப்பான் ஸ்கெச்சின்னு ஒரு ரவி இருப்பான் இங்க குமார்னு இருப்பான் வல்லு குமார்னு இருப்பான் பொக்கி குமார்னு இருப்பான் இங்க ஒரு ஜாவா பழின்னு இருப்பான் ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணி அவள் பண்றாங்க அவ்வளவுதான் இங்க ஒரு டேரக்டர் யாராவது ஒரு புதுசா அந்த மண்ணுல பிறந்த வந்து அந்த ஊர் வேற மாதிரியா சொன்ன சொன்னா புரியும்